உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். இந்த திரைப்பட இயக்குநர்கள்லாம் இந்த நேர்காணல் இன்டர்வியூல சொல்லும் போது சொல்லுவாங்க, காட்சி அங்க கட் பண்றோம், இங்க ஓபன் பண்றோம். கிட்டத்தட்ட கம்பரும் அதைத்தான் செய்திருக்கிறார் இந்த பாடல்ல. அதாவது கடந்த ஏழு வாரமாக நாம் பரமபதத்தில் அவர் என்ன மனக்கண்ணில் என்ன பார்த்தார் அப்படிங்கிறத நம்ம பாடல்ல பார்த்தோம். அதாவது தசரதன் கேட்ட கேள்விக்கு மனதில் என்ன எண்ணினாங்கிறத இப்ப வந்து அதற்கான பதில் இந்த பாடல்ல சொல்லிட்டு காட்சியை அங்க கட் பண்ணிட்டு பிளாஷ்பேக் முடிஞ்சிச்சு. இப்ப தசரதனுடைய அவையில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். போன வாரம் திருமாலுடைய கூற்று முடிந்து மற்ற தேவர்கள் என்னென்ன தங்களுடைய கூறுகளாக அல்லது தங்களுடைய அம்சங்கள் அம்சங்களாக யார் யார் பிறக்கப் போகிறார்கள் என்ற செய்தி சில பாடல்கள்ல வருது. இந்திரனுடைய அம்சமாக வாலியும், சூரியனின் அம்சமாக சுக்ரீவனும், வாயுவின் அம்சமாக ஆஞ்சநேயரும் பிறக்கப் போகிறார்கள், பிறந்து விட்டார்கள் அப்படின்னு கூட செய்தியை முடித்துவிட்டு இந்த பாடல்ல தசரதன் கேட்ட கேள்விக்கு அரசவையில் நடக்கக்கூடிய அதை தான் இந்த பாடலுடைய பின்புலம். பாடலை பார்ப்போம். ஈது முன் நிகழ்ந்த வண்ணம் என முனி இதயத்து எண்ணி மாதிரம் பொருத திந்தோள் மன்ன நீ வருந்தல் ஏழேழு புத ஏழேழு பூதலம் காக்கும் முழுவதும் ஏழேழு பூதலம் முழுதும் காக்கும் புதல்வரை அளிக்கும் வேள்வி தீதர முயலின் ஐய சிந்தை நோய் தீரும் அப்படிங்கிறாரு. அதாவது ஈது முன் நிகழ்ந்த வண்ணம் என முனி இதயத்து எண்ணி, இதெல்லாம் முன்னாடியே நடந்துருச்சு. இதெல்லாமே வந்து ராமன் பிறக்க போகிறான், ராமன் பிறப்பதற்கு முன்னாடி இந்த வானரங்கள்லாம் இந்தந்த லொகேஷன்ல ஆல்ரெடி இருக்கு, ஸ்டேஜ் எல்லாம் செட் ஆயிடுச்சு, இப்ப ஹீரோ மாத்திரம்தான் வரணும் அப்படிங்கிற கணக்கா ஈது முன் நிகழ்ந்த வண்ணம் என முனி இதயத்து எண்ணி மாதிரம் பொருத திந்தோள் மன்ன நீ வருந்தல், மலையை ஒத்த வலிமையான தோள்களுடைய மன்னனே நீ வருத்தப்படாதே. அவன் கேட்டது தனக்கு அயோத்தியை ஆளுவதற்கான வம்சம் வேண்டும், புத்திரன் வேண்டும் அப்படின்னா. ஆனா இங்க வந்து என்ன சொல்றாரு, ஏழேழு பூதலம் முழுதும் காக்கும் புதல்வரை அளிக்கும். அதாவது அயோத்தி மட்டுமல்லாமல் இந்த ஈரேழு பதினான்கு உலகத்தையும் காக்கக்கூடிய, அதுவும் எப்படி ஏழேழு பூதலம் முழுதும் காக்கும். அந்த முழுதும் அப்படிங்கிறது ஒரு பெரிய வார்த்தையா எனக்கு தோணுது. என்னன்னா, அதாவது புல் முதல் புல் பூண்டு முதல் எல்லா எல்லா உயிர்களுக்குமான அப்பேற்பட்ட ஒரு அரசனாக இருக்க போகிறான் உனக்கு பிறக்கக்கூடிய ராமன் அப்படின்னு ஏழேழு பூதலம் முழுதும் காக்கும் புதல்வரை அளிக்கும் வேள்வி, அப்பேற்பட்ட ஒரு அஸ்வமேத யாகம் புத்திரகாமேஷ்டி யாகத்தை தீதர முயலின் ஐய, எந்த விதமான குறையும் இல்லாமல் செய்தால் செய், அதை ஒரு கால் ஃபார் ஆக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு சிந்தை நோய் தீரும் அப்படிங்கிறாரு. இது ஒரு அழகான வார்த்தை, சிந்தை நோய் தீரும். ஒரு ஒரு சிறந்த பேச்சாளர் பேசும்போது இந்த வார்த்தையை வந்து அவர் அழகா சொன்னார். அதாவது நோய் வந்து இரண்டு வகைப்படுது, ஒன்று நோயாக இருப்பது, ஒன்று நோய் இல்லாமல் சிந்தையில் நம்மை ஆஹ் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நோய் அப்படின்னு. அது வந்து அந்த நோய் சரியா போயிடலாம், ஆனா சிந்தை நோய் வந்து சரியா போகுமா அப்படின்னா அதற்கு வந்து குருநாதர் அல்லது இறைவனுடைய திருவருள் தான் வேணும். அதனால அப்பேற்பட்ட ஒரு இதுலயும் வந்து தசரதனுக்கு வந்து உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு நேரடியாக அவனுக்கு சொன்னதாக அந்த பாடல் எங்கேயுமே சொல்ல. ஆனா எந்த அளவுக்கு அவனுக்கு குரு பக்தி இருந்திருக்கிறது அப்படின்னு இந்த பாடல்ல. ஏன்னா இதுக்கு அடுத்த பாடல் வந்து அவன் நேரா கால் ஃபார் ஆக்ஷன், நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னா, இதுக்கு என்ன என்ன குழந்தை பிறக்கும், என்ன பேர் வைக்கணும், அதெல்லாம் எதுவுமே கேட்கல. அவன் அந்த அந்த அளவுக்கு ஒரு குரு பக்தி இருக்கு அப்படின்னு இந்த பாடல் மூலமாக தெரிகிறது. அந்த சிந்தை நோய் தீரும் அப்படிங்கிறது எதற்காக அதை நான் வலியுறுத்துறேன்னா, அதாவது சிந்தை வந்து இரண்டு விதமாக சொல்வது உண்டு. அதாவது தரித்திரம் வேறு, தரித்திர புத்தி வேறு அப்படிம்பாங்க. தரித்திரம் இருந்தால் சரியாக போயிடும், ஆனால் தரித்திர புத்தி இருக்கக்கூடாது. நாளைக்கு பணம் வந்தா கூட அந்த புத்தி மாறாது அப்படிம்பாங்க. அந்த அது மாதிரி ஒரு அழகான வார்த்தை சிந்தை நோய் தீருங்கிறது. அப்படி உனக்கு வந்து நீ உனக்கான சிந்தை நோய் தீரக்கூடிய ஏழு ஏழு புதல்வர்களை முழுதும் காக்கும் ஒரு புதல்வர்களை, நீ கேட்டது ஒரு புதல்வர், ஆனால் உங்க புதல்வர்களை நால்வர் உனக்கு பிறக்கப் போகிறார்கள் அப்படின்னு செய்தியை நமக்கு தெரியுது. ஆனா தசரதனுக்கு நேரடியாக சொன்னதாக தெரியவில்லை. அப்பேற்பட்ட ஒரு அழகான பாடல். ஆஹ் பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். ஈது முன் நிகழ்ந்த வண்ணம் என முனி இதயத்து எண்ணி மாதிரம் பொருத திண்தோள் மன்ன நீ வருந்தல் ஏழேழ் பூதலம் முழுதும் காக்கும் புதல்வரை அளிக்கும் வேள்வி தீதர முயலின் ஐய சிந்தை நோய் தீரும் அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு பாடலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.